ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
Jeevitha வந்து போன ப்ராங்க்கில் வந்து பயங்கரமாக என்னை இரிட்டேட் பண்ணிட்டா. சீரியஸாகவே நான் செம்ம டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா உண்மைனே நான் நம்பிட்டேன். ஸோ அந்த ப்ராங்க் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு என்னைய. ஸோ ஜீவிதாவை இந்த டைம் வந்து நம்ம ரிவெஞ்ச் ப்ராங்க் பண்ணியே ஆகிறோம்.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பாருமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும்.
ஸோ என்ன ப்ராங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசிக்குள்ளே பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜீவிதாவை ப்ராங்க் பண்ண போகிறோம். அதுக்கு தனியாக வந்து நான் பாம்பு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக ரப்பர் பாம்பு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதை ஏசிக்குள்ளே வச்சுட்டு நம்ம இன்றைக்கி அலப்பறையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
அளவா ஷார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இதுதான் நான் வாங்கிட்டு வந்த பாம்பு. ரியல் பாம்பு மாதிரியே தொலை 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 தொலைன்னு இருக்குது. ஸோ இதை தான் நம்ம வந்து ஏசிக்குள்ளே வைக்க போகிறோம். செம்ம ஃபன்னாக இருக்கும்போது இதை கொண்டு போய் நம்ம ஏசியில் வைப்போம். இப்போ ஆதிரா வேற தூங்கிக்கிட்டு இருக்கா. Jeevitha கத்தி கத்தி ஆதிராவை எழுப்பி விட்டு பயமுறுத்திடுவாளாங்கிற ஒரு பயம்தான் எனக்கு இப்போ இருக்குது. இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணுவோம். கைஸ், நம்ம வந்து இதுக்கு இடையில தான் நம்ம வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்படி வைக்க போகிறோம். அப்படி வச்சுட்டு ஓகே, வால் மட்டும் தெரிகிற மாதிரி வச்சுருவோம். அப்போ தான் அவள் நம்புவாள். ஓகே, இப்படி வால் மட்டும் சின்னதாக தெரிகிற மாதிரி. நமக்கு தான் பொம்மை பாம்பு மாதிரி இருக்கும், அவளுக்கு உண்மையான பாம்பு மாதிரி தான் இருக்கும். இது கரெக்டாக அவளை பார்க்குற பயமுறுத்துகிற டயத்தில் விழுந்தா செம்மையாக இருக்கும். Jeevitha, இங்கே வாயேன்.
ஆ என்னடா?
ஏய், இதில் ரிமோட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்டி. பேட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீ போய் கொஞ்சம் மாற்றிட்டு வரியா? வேறு பேட்ரி இருந்தால் எடுத்துகிட்டு வரியா?
ஏன் ஒர்க் ஆகலையா என்ன?
ஒர்க் ஆகலடி.
சி கரும பயந்துட்டேன்டா. ஏய் புட்டு, டேய் அங்க பாருடா.
என்னடி?
ஏய் அங்க பாருடா.
ஏய்
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஏய், எப்படி வீட்டுக்குள்ளே வந்துச்சு?
ஏய் ஏய் புள்ள புள்ள பாரு.
ஒன்றும் இல்லை, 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 ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தாச்சுக்கோ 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 தாச்சுக்கோ.
இங்கே அப்பாடா அப்பாடா
சரி சரி சரி, எனக்கு யாரு பயந்தான்னு பயமா இருக்கா?
அப்பாடா அப்பாடா. ஏய் என்னடி?
அது
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஏய் நீ போய் ஏதாவது குச்சி எடுத்துருவா, குச்சி எடுத்துருவா, குச்சி எடுத்துருவா. பயப்படாத, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படாத, குச்சி எடுத்துருவா போ. ஏய் ஏதோ அடிக்கிற மாதிரி எடுத்துருவாடி. ஏய் என்னடி போய் அடிக்கிற மாதிரி எடுத்துருவாடி எதையாவது.
என்னடா
சரி ஒன்றும் இல்லை சாமி, ஒன்றும் இல்லை சாமி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வா வா. சரி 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 சரி. ஏய் Jeevitha வேமா வாடி. என்னடி எவ்வளோ நேரம்டி குச்சி எடுக்கிறதுக்கு? வீட்டுக்குள்ளே உள்ள உள்ள விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுவ?
எனக்கே பயமா இருக்கு. தேட வேணாமா? கத்துற.
லூசு, இதை எப்படி அடிக்கிறது?
ஏய் இங்க இருந்தெல்லாம் அடிக்காதடா.
ஏய்
என்னடா இது? எப்படிடா இங்க வந்து நான் ஜன்னலை திறக்காதேன்னு சொன்னேன்லடா.
எனக்கு என்னடி தெரியும் ஜன்னலை திறக்காதண்ணா.
நான் இத்தனை நாள் திறக்கவே இல்லை. இப்ப இது எப்படி வந்துச்சுனே தெரியல.
இரு கத்தாத, முதல்ல எப்படியாவது எடுப்போம்.
இரு இரு இருடா, தனியாலாம் எடுக்காதடா, பயமா இருக்குடா, தனியா எடுக்காதடா.
இரு இரு இரு.
ஐயோ ப்ளீஸ் புட்டு, ப்ளீஸ் புட்டு, எனக்கு பயமா இருக்கு புட்டு, தனியாலாம் எடுக்காத புட்டு.
ஏய்
ஏய் ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, எனக்கு பயமா இருக்கு புட்டு, ப்ளீஸ் புட்டு. ஏய் யாரையாவது கூப்பிடலாம்டா ப்ளீஸ்டா.
இரு இரு இரு, கத்தாத கத்தாத கத்தாத, பாப்பா பயந்துரும், கத்தாத, இரு
ஐயோ யாரையாவது கூப்பிடலாம் புட்டு, ப்ளீஸ் புட்டு. ஏற்கனவே அந்த புள்ள அழுவுது, எனக்கு பயம், எனக்கு பயமா இருக்குடா. டேய் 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 ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
இரு இரு.
ஏய் யாராவது கூப்பிடலாம்டா. ஏய் யாரையாவது கூப்பிடலாம்டா ப்ளீஸ்டா. புட்டு புட்டு புட்டு, எனக்கு பயமா இருக்கு புட்டு. வா புட்டு, ஒரு நிமிஷம் வா புட்டு.
ஏய் இரு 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 இரு.
வேணாம் புட்டு, வேணாம் புட்டு, பக்கத்துல வேலை பார்க்குறாங்க, நான் யாரையாவது கூப்பிடுறேன்டா. டேய் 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 ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, பாரு பயமா இருக்குடா.
ஐயா, சூடா ஜலம் வந்துட்டு இருக்கு.
அழுகையா வருது புட்டு, ப்ளீஸ் புட்டு, நம்ம யாரையாவது கூப்பிடலாம் புட்டு, ப்ளீஸ் புட்டு.
பயப்படாத பயப்படாத, இரு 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 இரு.
டேய் ப்ளீஸ்டா, யாரையாவது கூப்பிடலாம்டா, நீ போவாதடா. டேய் நீ போவாத புட்டு, நீ போவாதேன்னு சொல்றேன்ல, வேணாம்டா.
ஏய் உள்ள உள்ள போயிருச்சுடி, உள்ள போயிருச்சு.
ஐயோ வேணாம்டா ப்ளீஸ்டா, வாடா, நம்ம யாரையாவது கூப்பிடலாம்டா, வாடா. ஏய் அங்க யாரையாவது வேலை பார்க்குறாங்க, எங்க கூப்பிடுறா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
ஏய் இரு இரு இரு. ஏய் பயப்படாதடி, ஒன்றும் இல்லடி, நம்மளே நம்மளே எடுத்துடலாம், நம்மளே எடுத்துடலாம், டென்ஷன் ஆகாத.
ஏய் வேணாம்டா, யாருமே இல்லாம பயமா இருக்குடா.
அட அழுகாத, பாம்பு தானடி,
ஏய் ஏய் வேணாம்டா, யாராவது ஒருத்தர் துணைக்கு இருக்கணும்டா. நான் ப்ளீஸ்டா, அத்தை வெளில தான் இருக்காங்க, நான் கூட்டு வரேன்டா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
பாம்புடி. இரு நான் எடுக்க ட்ரை பண்றேன். ஏய் பாதி வந்துருச்சுடி, பாதி.
போகாதடா. வேணாம்டா. ஏய் யாராவது வரட்டும்டா ப்ளீஸ்டா.
இரு இரு இரு, நான் எடுக்க ட்ரை பண்றேன், இரு.
அத்தை அத்தை, ஏசிக்குள்ள பாம்பு வந்துருச்சு அத்தை. நான் ஜன்னலை திறக்காதேன்னு மட்டும் சொன்னேன்.
இங்க பாருமா, உள்ள பாதி தாம்மா இருக்கு, பாதி தாம்மா இருக்கு.
அந்த என் பக்கத்துல வேலை பார்க்குறவங்க யாரையாவது கூப்பிடலாம் அத்தை.
டேய் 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 டேய், யாரையாவது கூப்பிடுறா.
இரு இரு வரேன்.
யாராவது கூப்பிடலாம் முட்டு, எடுக்காத முட்டு, ப்ளீஸ் முட்டு, ப்ளீஸ் ப்ளீஸ். ஐயோ எடுக்காத சொன்னேன்ல.
பாம்பு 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 பாம்பு. ஒன்னும் ஒன்றும் பயப்படாதீங்க, அது ஒண்ணும் இல்ல. பாம்பு நம்மள கடிச்சது வந்து நமக்கு பயம், நாம பாம்பு கடிச்சது வந்து பாம்புக்கு பயம், அவ்வளவுதான்.
செத்து போயிடுச்சுடா, செத்து போயிடுச்சான்னு பாரு. முட்டு பயமா இருக்கு, விளையாட்டு.
நீதானா?
ஐயோ நான் பயந்துட்டேன் தெரியுமா? யார் உன்னை இதெல்லாம் பண்ண சொன்னா? எனக்கு எப்படி வேர்த்து ஊத்துது பாரு.
ஏய் ரப்பர் பாம்பு தான்டி.
ஐயோ ப்ளீஸ் அதை எடுக்காதடா, எடுக்காதடா, எடுக்காதன்னு சொன்னேன்ல.
சரி சரி டென்ஷன் ஆகுது.
எனக்கு பயமா இருக்குது சொல்றேன்.
சரி வா, டென்ஷன் ஆகுது. ஏ
எடுக்காத
பொம்மை ரப்பர் ரப்பர் பாம்புடி.
எடுக்காத எடுக்காத, எனக்கு பயமா இருக்குடா நிஜமாவே.
இங்கே பாரு, ரப்பர் பாம்பு தான்.
எனக்கு பயமா இருக்கு, எனக்கு நிஜம், எனக்கு கை கால்லாம் நடுங்குது.
நிஜமா ரப்பர் பாம்பு.
சொல்றேன், நான் கேட்கவே மாட்டேன்.
சரி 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 ரப்பர் பாம்பு தான், ரப்பர் பாம்பு, பயப்படாத.
எனக்கு நிஜமாவே பயமா இருக்கு.
சரி சரி
பயமா இருக்குன்னு சொல்றேன், அந்த
சரி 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 விடு, அழுகாத அழுகாத. ஏய் சும்மாடி, ஏய் இதுக்கு எதுக்குடி?
எனக்கு பயமா இருக்குன்னு சொல்றேன்ல நானு.
சரி அழுகாத.
இதெல்லாம் உனக்கு ஒரு விளையாட்டா?
சரி விடு விடு, அழுகாத அழுகாத.
நீ பேசாத, அது பார்க்கவே பயமா இருக்கு எனக்கு.
சரி விடு, சும்மாடி, prank தாண்டி. ஏய் நிஜமா prank தாண்டி, இதுக்கு எதுக்குடி அழுகுற? லூசு, உன்னாலதான் அழுகுறா.
நீ நிஜமாவே அழுகிறியா?
சரியா
என்ன பண்ண நீ?
தூக்கி மேலே போட்டேம்மா.
எதுக்குடா மேலெல்லாம் போடுற?
சரி அழுகாத அழுகாத. சரி வேணாம் விடு, இந்த வீடியோவே வேணாம்.
இந்த விளையாட்டை இனிமே இதோட விட்டுரு.
ஆ விடு, சாரி புட்டு. சரி விடு விடு விடு, அழுகாத அழுகாத.
ஏன்டா சும்மா லேசா பயமுறுத்துவாங்க, இப்படியா பயம்?
சரி உட்காரு உட்காரு உட்காரு. ஏன்டி இப்படி அழுகுற? நெய் சும்மா தாண்டி சொன்னேன், சும்மா தாண்டி பண்ண. ஆ சும்மா விளையாட்டுக்கு தாண்டி பண்ண. இது ரப்பர் பாம்பு தான், அங்கே பாரு.
அதை எடுக்காத ப்ளீஸ்.